மீண்டும் சரோ கலெக்ஷன்ஸ் அப்டேட் பார்த்தீங்கன்னா கம்மிங் ஜூனில் இருக்குது. யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அதோட அப்டேட் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் இருக்குது. நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
உங்களுக்கான சரோ கலெக்ஷன்ஸ் அப்டேட் இதோ வந்துருச்சு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக அந்த வீடியோ பாருங்கள். ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தீஸ்வரோ.
இன்னைக்கு ஒரு ஆமாம்,
இன்னைக்கு ஒரு good news அப்படின்னு நான் சொல்லலாம். அந்த அப்டேட் தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். அந்த good news என்ன அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன அப்டேட்டுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்கீங்க. அவங்களுக்காக கூட இந்த வீடியோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். மோஸ்ட்லி வந்துட்டு எனக்காக இந்த கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மாதமாக நிறையா பேர் பார்த்திங்கன்னா எங்களோட பிஸ்னஸ் அக்கௌண்ட்டில் வந்துட்டு மெசேஜ் நிறைய மெசேஜ் வந்துட்டுருக்கு.
இதாக கேட் கேட்டுட்ருக்கீங்க,
நாங்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்மள அப்படின்னா கூட நான் வந்து இந்த வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை அதை ஸ்க்ரீன் ரெக்கார்டோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். ஏன்னா நம்ப மாட்டீங்க, உங்களுக்காக நான் அதை போடுறேன். ஓகேங்களா? இப்போ என்ன good news அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளாக வந்துட்டு சரியாக சரியாக நாங்கள் வந்து வீடியோஸ் பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த லஞ்சு இந்த இதெல்லாம் போட்டுட்ருந்தோம். ரீல்ஸ் எதுவுமே வந்து எங்களால் எடுக்க முடியறதில்ல. இருக்கிற ரீல்ஸ் தான் வந்து நாங்கள் போட்டுட்ருக்கோம். என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, அடுத்த அப்டேட் நம்ம கொடுக்கலாம். ஏன்னா வந்து நிறைய பேர் அக்கா என்னக்கா பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்க, ஸ்டாப் பண்ணிட்டீங்க, ஏக்கா பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணாமல் விட்டுட்டீங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்கக்கா, ஏன் உங்களுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறீங்க.
சப்போர்ட்டடாக நாங்கள் இருக்கோம் சொல்லியிருக்கீங்க.
அவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி நன்றி.
அப் இப்போ நான் இதை சொல்கிறத வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க அக்கா ஏதோ பிஸ்னஸ் பற்றி தான் சொல்ல போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், எங்களோட பிஸ்னஸ் அப்டேட்டு தான் இது. உங்களுக்காக நீங்கள் கேட்டதுக்காக மறுபடியும் நாங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு மூணு மாதம் இடையில ஒரு நாலு மாதம் கிட்டத்தட்ட வந்து ஆ கிட்டத்தட்ட அது அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு.
மூணு அஞ்சு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஏன் அப்படிங்கிற ரீசனு நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். சில பேர்த்துக்கு என்னால் சொல்ல முடியல. தம்பி காலேஜ் சேர்த்துருவோம், அவனுக்கு ரிசல்ட் வந்துருச்சு, அதை பார்க்கணும் இதை பார்க்கணும், காலேஜுக்கு ஒரு மாதம் ஃபுல்லாகவே அலைஞ்சோம். பச பையனை வந்து நல்லா ஒரு பக்கம் காலேஜ் சேர்த்துட்டு அப்படின்னா நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுவோம். அதையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு அந்த எங்களுக்கு காலேஜ் சேர்த்துறதுக்கே ஒரு மாதம் ஆயிடுச்சு, அங்கே அலைஞ்சு இங்கே அலைஞ்சு. அப்போ அந்த ஒரு மாதம் வந்து இதில் எங்களால் எங்களால் வந்து கவனம் செலுத்த முடியாது அப்படிங்கிறதுக்காக மட்டும் தான் நான் ஸ்டாப் பண்ணேன். ஆனால் அப்பயும் இருந்து நிறையா பேர் வந்து வாட்ஸ்அப் காலில் வந்து அக்கா எனக்கு அனுப்புங்க, நான் ஆர்டர் போட்டுக்கிறோம். அப்போவும் அந்த ஒர்க்லேயும் வந்து நான் உங்களுக்கு வந்து நான் கொரியர் போட்டுட்டு தான் இருந்தேன். அதிகமாக போடலனாலும் ஒரு கொரியர், ரெண்டு கொரியர், மூணு கொரியர் எடுக்கிற எல்லாத்துக்குமே நான் வந்து கொடுத்துட்டு தான் இருந்தேன்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எங்களுக்கு வந்து நீங்கள் அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. அதை தான் நான் வந்து அதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ
நீங்கள் ஆதரவு கொடுத்தனால தான் நாங்கள் மறுபடியும் எங்களுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணணுங்கிற ஒரு எனர்ஜி எங்களுக்கு வந்துச்சு.
ஸ்டார்ட் பண்ணணும்.
ஓகேவா? நீங்கள் வந்து அதோட முடிச்சிட்டீங்க, நீங்கள் எதுவுமே கேட்கல அப்படின்னா எங்களுக்கு அடுத்த ஸ்டெப் எங்களுக்கு யோசிச்சிருக்க தோணிருக்காது.
உண்மையாலுமே அதுதான், வேற எதுவுமே கிடையாது.
ஸோ நம்ம ஏன் இப்படி செய்யணும், அவங்களே ஒருத்தர் ஒன்றும் கேட்கல அப்படிங்கிற மாதிரி நமக்கு அந்த எண்ணமே வராது. ஸோ எங்களுக்கு இந்த எண்ணம் மறுபடியும் வந்து நாங்கள் உங்களுக்காக வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் பிஸ்னஸ் அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் கொடுத்த ஆதரவு தான். நீங்கள் மறுபடியும் கேட்டனால உங்களுக்காக நாங்கள் மறுபடியும் ஒரு புதுசான ஒரு அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்கோம்.
அப்டேட் தான் உங்களுக்கு வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். நேற்று கூட கேட்டீங்க, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து துர்கா காந்தி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். ராம் யோகா இவங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அவங்க எங்களோட பெரிய செலிப்ரிட்டி தான். பட் இருந்தாலும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபேமிலியாக தான் இப்போ வரைக்கும் வந்து நல்ல பாண்டிங்லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். பேசுவாங்க, இப்போ டெய்லி பேசலாம், டைம் இருக்க நேரம் பேசுவோம், எல்லாமே பண்ணுவோம். அவங்க வந்து எங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுறாங்க, ஸ்டாப் பண்ணிட்டீங்கக்கா, அதை விடாதீங்க, அதை ரன் பண்ணுங்க, ஏதோ ஒன்றுக்கா, நீங்கள் இதை நம்ப வேண்டாம், ஏதாவது கஷ்டப்பட்டு நீங்கள் பண்ணுங்கக்கா, பசங்க ஃப்யூச்சருக்கு பண்ணுங்கக்கா, விட்டுறாதீங்கக்கா அப்படின்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி துர்கா சொல்கிறா. அது அதுக்கு முன்னாடி யோகா சொல்கிறா. ஸோ வந்து அவங்கெல்லாம் சொல்கிறப்போ ஓகே, அப்போனா வந்துட்டு நம்ம ஏன் அதை விடக்கூடாது, பண்ணலாம். நிறைய பேர் கேட்குறீங்க, அவங்க அவங்களே இவங்களும் வந்து அந்த மாதிரி சொல்கிறப்போ வந்து நம்ம விடக்கூடாது, நம்ம இது இழுத்து பிடிச்சி கொண்டு வந்துடலாம், எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நம்ம இழுத்து பிடிச்சி கொண்டு வந்துடலாம்.
கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு ஒரு
அப்போ வந்து என் என் லைஃப்பில் வந்து ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு, அது மாமா கூட தெரியாது, நான் சொல்லவே இல்லை. அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம இனி ஓடணும், அது அதோட இலக்கை வந்து நம்ம வந்து தக்க வச்சுக்கணும், பிடிச்சிடணும்.
எப்படியாச்சும் பிடிச்சிடணும் அப்படிங்கிறத ஒரு எண்ணம்.
அது அது ஒரு எண்ணம் எனக்கு வந்து வந்துருச்சு. ஏன்னா வந்து ஒரு விஷயம் நடந்துச்சு, கண்டிப்பாக அந்த இலக்கை வந்து நான் அடையிறப்போ கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் நான் வந்து என்னங்கன்னு உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன்.
என்னங்கிறது எனக்கே தெரியல பார்த்தீங்களா?
அவருக்கு தெரியவே தெரியாது. ஒருத்தவங்க, அதாவது நேர நேர்முகமாக சொல்ல கிடையாது, ஒருத்தர் மூலமாக வந்து அந்த விஷயம் வந்து வந்து எங்களுக்கு சொன்னாங்க. அப்போ வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் இன்னமும் பின் பின்தங்கி தான் இருக்கோம், இவங்கனால என்ன முடிய போகுது, இவங்கனால இதில் எல்லாம் சம்பாரிச்சு இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற வார்த்தையை மீறி இன்னொரு வார்த்தை எனக்கு வந்து வந்தது. இந்த அளவுக்கு பேசுகிறாங்க, நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கிறப்ப கூட வந்து சொன்னாங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் முடங்கி இருக்கனால இவங்க இதை வச்சு என்னத்தை வரப்போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துச்சு. கண்டிப்பாக நான் வந்து எங்களோட இலக்கு அடைஞ்சதுக்கப்புறம் அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸாக டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. நான் இவ்வளோ நேரம் பேசலை, இவ்வளோ நேரம் பேசுகிறது அதிகம்தான், அது எல்லாத்துக்கும் மன்னிச்சிருங்க. அது சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன் இந்த சந்தோஷமான இதில். ஓகே, இப்போ என்ன அப்படின்னா என்னன்னா நம்ம மெட்டர்னிட்டி வியர் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தோம். ஓகேங்களா? அந்தோட அப்டேட் வந்து ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் பட் இருந்தாலும் இப்போ அது கூட நிறையா பேர் என்ன ஃபாலோ பண்ணி வராங்க, எல்லாம் லேடிஸ் தான்.
ஆமாம், ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். என்ன ட்ரெஸ்ஸுங்கிறது சஸ்பென்ஸ், அது சொல்ல மாட்டோம்.
சஸ்பென்ஸ். ஆனால் வந்து நான் போட்டு எனக்கு இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எல்லாம் அங்கே டிலே ஆனதுனால இன்னும் பார்சல் வரல. ஆனால் பட் பக்கம் வந்துருச்சு.
பார்சல் வந்துடும் நினைக்கிறேன். மேபி இன்னைக்கு வந்தாலும் நாளைக்கு வந்துடலாம். இன்னும் பார்சல் வரல. அதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேங்கிறது எனக்கு தான் தெரியும். எனக்கு வந்து பேக் போனால் எல்லாமே இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாமா தான். அத்தையும் நல்லா சப்போர்ட் தான், தம்பி ரெண்டு பேரும் நல்லா சப்போர்ட்டாக தான் இருக்கானுங்க. அதுக்காக தான் நான் கொஞ்ச நாள் இப்படி ஓடிக்கிட்டே இருந்தேன். அதுலேயும் இடைப்பட்ட நேரம் உடம்பு சரியில்லாமலாம் போச்சு. அதையெல்லாம் மீறி அதை பண்ணணும் இதை பண்ணணும் ஃபோன்லேயே எல்லாமே பண்ணி எல்லாமே பிடிச்சி ஒரு வழியாக எல்லாமே கொடுத்தாச்சு.
இல்லை இல்லை இவ சொல்கிறத நான் வந்து ஒரு விஷயத்தில் ஏற்றுக்குவேன், ஆனால் ஒரு சில விஷயத்துக்கு ஏற்றுக்க மாட்டேன். என்னென்னா அந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, சோசியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, ஃபேமிலியை வந்து ரன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பசங்களை எல்லாத்தையுமே வந்து ஒரு பொறுப்பாக என்னென்னதை எப்பப்போ செய்யணுமோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணுறது என் ஒய்ஃப் தான். சரிங்களா? நான் வந்து இவ சொன்ன மாதிரி சப்போர்ட்டாக இருக்கேன், இல்லைன்னு சொல்லல. அவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கேன்னா கிடையாது. ஏதோ ஏதோ அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஹெல்ப்பாக இருக்கேன். மற்றபடி ஒரு விஷயத்தை கரெக்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணி கரெக்டாக பிளான் பண்ணி லைஃப்பை கொண்டு போகிறது என் ஒய்ஃப் தான். சரிங்களா? அவங்க இல்லைன்னா இந்த எந்த இதுவுமே கிடையாது. ஸோ இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த வீடியோ கூட கிடையாது இவங்க இல்லைன்னா. சரிங்களா? இவங்க தான் கரெக்டாக எல்லாமே பிளான் பண்ணி கொண்டு போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும். அந்த பிஸ்னஸ் ரன்னிங் வந்து இடையில ஒரு four four month five month வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. மறுபடியும் வந்து நீங்கள் கேட்டதுக்காக வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தான் ஐடியா வந்துச்சு. ஸோ அவங்க தான் இதை சொன்னாங்க, நம்ம இதை செய்யலாம், திரும்பவும் செய்யலாம். அவங்க கேட்டதுக்காக கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக ஒரு ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் அப்படிப்பட்ட சூப்பரான ஒரு ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் தான் அது உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு முக்கியமான ட்ரெஸ் தான். ஸோ அது என்னங்கிறத சஸ்பென்ஸ், அதை நீங்கள் வீடியோவில் பாருங்கள். கண்டிப்பாக பார்த்து வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அது வந்ததுக்கப்புறம் உங்களுக்கே கண்டிப்பாக பிடிக்கும். அதை பற்றின வீடியோ தான் இது. சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லாமே ஃபுல்லாக பாருங்கள். ஸோ என்னங்கிறத கடைசிலையும் கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, க்ளூவும் கூட கொடுக்குறோம், கெஸ் பண்ணிக்கோங்க.
நீங்கள் கூட கெஸ் பண்ணிக்கலாம், இதுவா அதுவா.
ஆமாம்,
அது கெஸ் பண்ணவங்க தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம்.
சொல்லுங்கள்.
ஓகேங்களா? நான் கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருப்பேன். உங்களோட கமெண்ட்ஸ் நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் கொடுக்கலாம். இப்போ வர்றது இல்லாமல் அகெயின் இன்னொன்று நான் வந்து எடுத்திருக்கேன். பட் அதோட அப்டேட் வந்து இன்றைக்கி தான் போய் பேசிட்டு முடிச்சுட்டு எல்லாம் வந்திருக்கும். ஸோ வந்து எனக்கு வந்து ஒன் அந்த ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து ஒன்று வரணும். அது வந்து அதை நான் பார்த்து எனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நான் வந்து அதை பற்றி நான் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வெயிட்டிங்கில் இருக்கேன். இன்றைக்கி அதோட ப்ராசஸ் முடிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி சொன்ன ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. இது வந்து ரெண்டாவது ப்ராசஸ். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக தான் நான் கொடுக்க போகிறேன்.
எங்களோட சாட்டிஸ்ஃபைல நாங்கள் ஓகே பண்ணி எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகேனா தான் உங்களுக்கு சொல்லுவோம்.
எதுவுமே நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான், எதுவுமே நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் எதுவுமே நான் உங்களுக்கு நான் அதை வந்து கொடுக்க போகிறேன். நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணி போட்டு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுக்க போகிறீங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷமான விஷயமே.
சந்தோஷமான விஷயம்தான்.
இதை வந்து நான் சரி நம்ம எல்லாமே ரெடியானதுக்கப்புறம் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் விட்டுட்டேன். ஆனால் இருந்தாலுமே நிறையா பேர் டெய்லியுமே கேட்குறவங்க இருக்கீங்க எனக்கு.
உங்களுக்காக மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் கேட்டதுக்காக உங்களுக்காக தான் நாங்கள் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் எப்போவுமே உங்களோட ஆதரவு எங்களுக்கு கொடுக்கணும்.
நீங்கள் இல்லாமல் நாங்கள் கிடையாது.
நீங்கள் இல்லாமல் எப்போவுமே நாங்கள் கிடையாது. ஸோ நாங்கள் என்ன செஞ்சாலும் அதுக்கு நீங்கள் எப்போவுமே உறுதுணையாக, ஹெல்ப்பாக, ஆதரவாக இருக்கணும்.
இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்கள் இல்லாமல் நாங்களேன்னு சொல்கிறப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, அக்கா உங்களோட எஃபோர்ட் தாங்க்கா இதில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. எஃபோர்ட் இருந்தாலுமே நீங்கள் பார்க்காம நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் நாங்கள் இதில் வந்து கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் வந்து எங்களுக்கு கிடைச்ச வந்து மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டுனே நாங்கள் எவ்வளவோ அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கலாம் நாங்கள். பட் வந்து எங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொரு எங்களுக்கு கிடைச்ச ஒவ்வொருத்தரும் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய அவார்டு தான். இதுக்கு மேலே என்னங்க வேணும் சொல்லுங்கள்? இந்த காலத்தில் சொந்த பந்தவங்க கூட வந்துட்டு உண்மையாலுமே சொல்கிறேன், ஒரு விஷயமா இவங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் போகிற நிறையா விஷயம் எல்லாத்துக்கும் நடந்திருக்கும். ஆனால் வந்துட்டு நீங்கள் யாருன்னு எனக்கு முகம் தெரியாதவங்க நீங்கள், ஆனால் ஒரு இடத்துல இருந்தால் ஒரு ரீசெண்டாக கூட நடந்ததுங்க. நான் நின் எனக்கு யாருன்னே அவங்கள தெரியாது. அங்கேருந்து குழந்தை தூக்கிட்டு வேக வேகமாக ஓடி வந்து அக்கா நீங்கள் கார்த்தி சொல்கிறத அக்காவுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல எனக்கு கண்ணே கலங்கிருச்சு. யார் இந்த காலத்தில் இப்படி எல்லாம் இருப்பாங்க, எனக்கு கண் கலங்கிருச்சுங்க
புல்லரிச்சிருச்சு. அதாவது அவங்க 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 அந்த இடத்துல நாங்களும் அந்த இடத்துக்கு போயிருக்கோம். எவ்வளோ நேரம் வந்து கஷ்டப்பட்டு அங்கே இங்கேயும் கொஞ்சம் அலைஞ்சிருப்போம், எல்லாமே டயர்டாக இருந்திருக்கும். அதுலேயும் கூட எங்களை பார்த்து அவ்வளோ ஒரு சிரிப்போ சிரிப்போட முகத்தோட வந்து எங்ககிட்ட பேசி உங்களோட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி அவ்வளோ ஒரு அன்பாக பேசுகிறப்போ டக்குன்னு அப்படியே அந்த டயர்டெல்லாம் அப்படியே சுறுசுறுப்பாக மாறிடுச்சு. அவ்வளோ எனர்ஜியாக இருந்தது எங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். அந்த சந்தோஷமே எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து இந்த நேரத்தில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சொல்லிடுறோம்.
சொல்லிட்டு.
மற்றபடி இந்த பிஸ்னஸ் அப்டேட் வந்து உங்களுக்காக நாங்கள் திரும்பவும் கொண்டு வந்துட்டோம். ஸோ என்னங்கிறது சொல்லியாச்சு. உமன்ஸ் கிளாத் தான், லேடிஸ் யூஸ் பண்ணுற ஒரு சூப்பரான மெட்டீரியல் தான். ஸோ என்னங்கிறத கெஸ் பண்ணுங்கள்.
எப்படி
உங்களுக்காக சரோ கலெக்ஷன்ஸ் ரெடி ஆயிருச்சு.
ரெடியாக இருக்குது. எப்படி எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்தப்போ எனக்கு வந்து நீங்கள் வந்து உங்களோட சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் இது வந்து கொடுக்கலாம். இது நாள் வரைக்கும் முதல் முன்னாடி பண்ண பிஸ்னஸ்லேருந்து எனக்கு எந்த ஒரு நெகட்டிவ் கமெண்ட் எதுவுமே வந்ததே கிடையாது. எல்லாமே பாசிட்டிவ் ரிசல்ட்டு தான். எல்லாமே நல்லா இருக்குக்கா, ஒர்த்துக்கா, ப்ரைஸ் கம்மியாக இருக்குக்கா. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆஃபர் போட்டிருந்தோம், அதெல்லாம் பயங்கரமாக போச்சு. ஏன் அப்படின்னா அந்த ஆஃபரில் யாருமே கொடுக்கல, ஆனால் நாங்கள் தான் கொடுத்தோம். அந்த ஆஃபருங்கிறப்ப நிறைய பேர் நிறைய பேர் ஒரு நாளில் இப்படிங்கிறதுக்குள்ள எடுத்துகிட்டு வந்து இப்படின்லாம் தீர்ந்து போய் மறுபடியும் மறுபடியும் எடுத்ததெல்லாம் இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ வரதும் உங்களுக்கு நல்ல ஆஃபர் நான் போட்டுக்கூடாது. கண்டிப்பாக வந்து இந்த ஆடி ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. எனக்கு ப்ராடக்ட் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆடி ஆஃபர் நான் சொல்லிட்டேன். ஸோ அந்த ஆடி ஆஃபர் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அந்த பார்சல் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அதோட அப்டேட் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா கேட்டுக்குங்க.
தாராளமாக கேளுங்க.
ஆ நெக்ஸ்ட்டு வந்து
சூப்பரான தரமான ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்களை இந்த விடைபெறுறது உங்கள் கார்த்தி சாரோ.
பாய்.
பாய்.